வணக்கம். ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த வருடத்திற்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜெகத் டயசின் கையொப்பத்தோடு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் இது தொடர்பான விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December ஆகிய மாதங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு 10ஆம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் 9ஆம் தேதி ஓய்வூதியம் வழங்கப்படும். அதே நேரம் ஆகஸ்ட் மாதத்தில் மாத்திரம் 7ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என குறித்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வீடுகளில் ஜன்னல் வைக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு தலிபான் ஆட்சியை பொறுப்பேற்றதன் பின்னர் பெண்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பெண்கள் ஆரம்ப கல்வி கற்கவும் பூங்கா உள்ளிட்ட பொது இடங்களுக்கு செல்லவும் தடை விதிக்கப்பட்டதோடு சமீபத்தில் பெண்கள் பொது இடங்களில் பாடுவதற்கும் கவிதைகள் வாசிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தற்போது தலிபான் அரசாங்கம் ஆப்கானிஸ்தானில் பெண்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள வீடுகளில் ஜன்னல் வைக்க தடை விதித்து உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு வீடுகளில் ஜன்னல்கள் இருந்தால் அதனை மறைக்கும் விதத்தில் தடுப்புகள் அமைக்க வேண்டும் என்றும் புதிய கட்டடங்களில் ஜன்னல்கள் இருக்கக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளீன் Sri Lanka வேலை திட்டம் நாளை மறுதினம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கிளீன் Sri Lanka வேலை திட்டம் நாளை மறுதினம் முதல் ஆரம்பமாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. கிளீன் Sri Lanka வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அண்மையில் ஜனாதிபதி செயலணி ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி NS Kumanayake, பதில் காவல்துறை மா அதிபர் மற்றும் முப்படை தளபதிகள் உள்ளிட்ட 18 உறுப்பினர் குறித்த ஜனாதிபதி செயலணியில் அடங்குகின்றனர். கிளீன் Sri Lanka வேலை திட்டத்தை திட்டமிடல், அமல்படுத்தல், மீளாய்வு செய்தல் மற்றும் நிறைவு செய்தல் என்பன குறித்த ஜனாதிபதி செயலணிக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளாகும். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.